அனைவருக்கும் வணக்கம். சூரிய கிரகணத்தின் அன்று சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதியான சூரியன் சூரிய கிரகணத்தன்று வலுவிழக்கிறாருங்க. இந்த வேளையில் சில எளிய பரிகாரங்கள் மூலமாக எளிய பரிகாரத்தின் மூலமாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பலமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் வீட்டில் உள்ள இந்த நான்கு பொருட்கள் போதும். இதை பயன்படுத்தினால் கிரகண தோஷங்களும் பாதிப்புகளும் முற்றிலுமாக நீங்குவதோடு நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உருவாகும். அவற்றை பற்றி விரிவாக பார்க்கலாம். பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருப்பவர்தான் சூரியன். அவர் இந்த வேளையில் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என்று இரு கிரகணங்கள் நடைபெறும் போது இறைவனும் தங்களுடைய சக்தியை இழக்கும் நேரமாக அமைகிறது. எனவேதான் ஆலயங்கள் பூட்டப்படும். இந்த வருடம் சூரிய கிரகணம் இருபத்தி ஒன்றாம் தேதி வருகிறது. இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு துவங்கி அடுத்த நாள் நள்ளிரவு அதிகாலை மூன்றரை மணி வரை நீடிக்கிறது. எனவே கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் அதிக கவனத்துடன் இருங்க. இந்தியாவில் தெரியாது, மேலை நாடுகளில் பல இடங்களில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். இரவு நேரம் என்பதால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்றாலும் கூட கிரகண தோஷங்களை ஏற்படுத்தலாம். அன்றைய தினம் மகாலய அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. கிரகணத்திற்கு அடுத்த நாள் நவராத்திரி பண்டிகை துவங்குகிறது. எனவே இந்த வேளையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதால் ராசியின் அதிபதியான சூரியன் வலுவிழக்கும் தருணத்தை கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் பயன்படுத்தி கொண்டால் சிரமங்களை தவிர்த்து நன்மையை நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். என்னெல்லாம் செய்ய வேண்டும், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதையும் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக சூரிய கிரகணம் என்பது சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனின் ஒளி நேரடியாக பூமியை வந்து அடையாமல் நடுவில் சந்திரன் தடுக்கிறார். சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுகிறது. இதுதான் சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சூரிய ஒளி நேரடியாக பூமிக்கு கிடைக்காமல் தடுக்கப்படுகிறது. எனவேதான் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உண்மையில் சூரியன் வலுவிழக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. இந்த பூமியில் வசிக்கக்கூடிய நமக்கு சூரியனினுடைய ஒளி கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு உருவாகுவதால் தான் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே சூரிய கிரகணத்தின் போது சில விஷயங்களை நிச்சயம் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். அதேபோன்று சந்திர கிரகணம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது சந்திர கிரகணம் என்பது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. உண்மையில் சூரியனினுடைய ஒளி நேரடியாக சந்திரனின் மீது பட்டு சந்திரன் அதை மிகவும் பிரகாசமாக பிரதிபலிப்பார். அப்படி அவரால் பிரதிபலிக்க முடியாமல் பூமி அந்த ஒளியை தடுப்பதால் சந்திரன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் பிரகாசிக்கும் தன்மையை இழப்பதால் தான் சந்திரன் வலுவிழக்கும் தன்மையாக சந்திர கிரகணத்தின் போது பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே இந்த இரண்டு கிரகணத்தினாலும் தோஷங்கள் ஏற்படும். இந்த இரண்டு கிரகணத்தின் போதும் ஆகவே அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் தவிர்த்து நம்மளுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மட்டுமல்லாது இந்த வருடம் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும் போது தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் மிகவும் வலுவாக சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் ராசிக்கு சகாயமானவரான புதன் அங்கு ஆட்சி பலமும் உச்சமும் பெற்றிருக்கிறார். மிக வலுவாக இரண்டாம் இடத்தில் மூன்று கிரகநிலைகள் வலம் வரக்கூடிய ஒரு வேளையாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஜென்மத்தில் கேது அமர்ந்திருக்கும் போது அவருடன் சுக்கிரனும் இணைந்து வலம் வருகிறார். சப்தமத்தில் ராகு இருக்கிறார். அஷ்டமத்தில் சனி பக்ரம் பெற்றிருப்பது கூடுதல் நன்மையை ஏற்படுத்தும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. லாபத்தில் குரு வலம் வருகிறார். நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இருப்பவர்தான் குரு. வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் செவ்வாய் வலம் வருகிறாருங்க. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இந்த வருடத்தில் கிரகணம் நடைபெறும் போது இருக்கக்கூடிய இந்த வேளையில் என்னெல்லாம் செய்ய வேண்டும், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாக இது போன்ற விஷயங்களை நிச்சயம் தவறாமல் செய்ய வேண்டும். ஏனென்றால் கிரகணம் நடைபெறும் நேரம் என்பது இறைவனும் திருவிளக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே நிச்சயமாக ஆலயங்கள் அதற்கு முன்னதாகவே பூட்டப்பட்டிருக்கும். அந்த வேளையில் வெளியில் சுற்றாமல் வீட்டில் இருப்பதே சால சிறந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறையான சிந்தனைகளுடன் தியானம் செய்தல் மற்றும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் யார் என்றோ அந்த இஷ்ட தெய்வத்தின் நாமத்தை சொல்லி மன்றாடுவதும் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நிறைந்த சிறந்த பலனை பெற்றுத்தரும். பொதுவாக தூங்காமல் இஷ்ட தெய்வத்தை நோக்கி வழிபாடு செய்வது நல்ல பலனை கொடுக்கும். இரவு நேரம் என்பதால் சற்று ஓய்வெடுத்தாலும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் மற்றபடி வெளியில் சுற்றுதல், பல காரியங்களை செய்யாமல் இருத்தல் நல்லதாக பார்க்கப்படுகிறது. உறுதியாக என்னென்ன காரியங்களை செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது நிச்சயமாக நவீன கூர்மையான ஆயுதங்கள், உபகரணங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய பணிகளை உறுதியாகவே தவிர்ப்பது நல்லது. இரவு நேரம் என்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை என்றாலும் இரவு பணிகள் மற்றும் வெளிநாடுகளில் இந்த நேரத்தில் இது போன்ற கூர்மையான உபகரணங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய பணிகளை நிச்சயமாக தவிர்த்து விடுங்கள். உணவு சமைத்தல், காய்கறிகளை வெட்டுதல், பல தயாரிப்பு பணிகளை மேற்கொள்ளுதல் போன்றவற்றை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. இது போன்ற காரியங்களை தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதே போன்று கிரகணம் நடைபெறக்கூடிய இந்த வேளையில் உணவு எடுப்பதால் உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் வரலாம். எனவே கிரகணம் துவங்குவதற்கு முன்னதாகவே சாப்பிடுவது நல்லது.
கிரகண நேரத்தில் சாப்பிடுவது அல்லது தண்ணீர் குடிப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லதாக அமையும். மேலும் இந்த நேரத்தில் சுபகாரியங்களை திட்டமிடுதல், சுபகாரிய சார்ந்த பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளுதல் போன்றவற்றை அறவே தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் கிரகணம் நடைபெறும் நேரம் என்பது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தலாம். எனவே எதிர்பாராத சங்கடங்கள் வரலாம். எனவே சற்று கவனத்துடன் இருப்பது நல்லதாக அமையும். அது மட்டுமல்லாது பயணங்களை துவங்குதல், தேவையற்ற பயணங்களை மேற்கொள்ளுதல் போன்றவற்றை அறவே தவிர்க்க வேண்டும். அப்படி தவிர்க்க முடியாத பயணம் என்றால் கிரகண தோஷத்தை குறைக்கக்கூடிய தர்ப்பையையும் துளசியையும் உடன் எடுத்து செல்லுங்கள். ஆனால் கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் பாதிப்புகளும் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது முடி வெட்டுதல், நகம் வெட்டுதல், தலை சீவுதல் போன்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. பல் துவக்குதல் போன்ற பணிகளையும் நிச்சயமாக கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாது மிக முக்கியமாக துப்புரவு பணிகளை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லதாக அமையும். மிக முக்கியமான அவசியமற்ற நிகழ்வுகளை தவிர்ப்பதும் நல்லதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது தூங்காமல் விழித்திருந்து இறை வழிபாடு செய்வது நல்லது. அல்லது ஓய்வெடுத்தாலும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. குறிப்பாக வெளியில் செல்வதை நிச்சயமாக தவிர்ப்பது பல கிரகண தோஷங்களை உங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்கும். அது மட்டுமல்லாது சூரிய கிரகணம் நடைபெறும் போது வெறும் கண்களால் பார்ப்பதை உறுதியாக தவிர்த்து விட வேண்டும். சந்திர கிரகணத்தின் போது வெறும் கண்களால் பார்க்கலாம். ஆனால் சூரிய கிரகணத்தின் போது நிச்சயமாக வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. ஏனென்றால் சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஆற்றல் என்பது அபரிவிதமான ஆற்றலை வெளிப்படுத்தும். அதனால் கண்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். எனவே வெறும் கண்களால் சூரியனை பார்ப்பதை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது இந்த கிரகணம் முடிந்ததற்கு பிறகு நிச்சயமாக தவறாமல் செய்ய வேண்டிய பணியாக பார்ப்பது குளித்து விடுங்கள், வீட்டை சுத்தம் செய்து விடுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் மற்றும் சிறிதளவு மஞ்சள் தூள் கலந்து வீடு முழுக்க சுத்தம் செய்ததற்கு பிறகு தெளிக்க வேண்டும். அப்படி செய்வதால் கிரகண தோஷங்களும் பாதிப்புகளும் விலகும். கிரகணத்தை குறைக்கக்கூடிய வகையில் தர்ப்பையையும் துளசியையும் பயன்படுத்துங்கள். கிரகணம் முடிந்ததற்கு பிறகு தண்ணீரையும் மஞ்சளையும் பயன்படுத்துவதால்